சிற்பி ஐயா, அன்புமிகு நண்பர் அமிர்தம் சூர்யா மற்றும் விருது பெறுகிற அன்புமிகு கவிஞர்களும் இதழாளர்களுக்கும் எனது மனம் நிறைந்த வணக்கங்களும் வாழ்த்துகளும். நண்பர்களே, உங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கம். இச்சிறுகுடி நிலத்தின் பெரும் வாதை, இந்த தலைப்பு தான் கவிதை. இச்சிறு குடி நிலத்தின் பெரும் வாதை. அதற்காக புன்னகை இலக்கிய விருது பெறும் அன்பு தோழர் கு. இலக்கியன் அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். புன்னகை இலக்கிய விருது இந்த தொகுப்புக்கான ஆரம்பமாக இருக்கும். அதுதான் இந்த தொகுப்பை வாசித்து முடித்த போது எனக்கு தோன்றியது. இங்கு விருது பெறுகிற அத்தனை புத்தகங்களையும் ஏற்கனவே வாசித்து விட்டேன். இந்த விருதுக்காக மீண்டும் வாசித்தேன். இரண்டாவது முறை வாசிக்கும் போதும் இன்னும் இன்பமாக இன்பமாக சில கவிதைகளை தேக்கி வைத்திருக்கிற இச்சிறுகுடி நிலத்தின் பெரும் வாதை. நிலம், வாழ்வு, மொழி, கவித்துவம் இந்த நான்கும் கூடி வந்திருக்கிற ஒரு கவிதை தொகுப்புன்னா இச்சிறுகுடி நிலத்தின் பெரும் வாதை. இவருடைய முந்தைய தொகுப்பையும் சரி, பனை விடலை சிறுகதை தொகுப்பையும் வாசிச்சிருக்கேன். இலக்கியன் அவர்களுடைய அந்த மொழி, இவருடைய வாழ்வு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வாழ்கின்ற நிலம், இது எல்லாம் ரொம்ப தொழிற்பட்டு வந்திருக்கிற தொகுப்பாக இந்த தொகுப்பை பார்க்கிறேன். புன்னகை இலக்கிய விருதுக்கான தகுதியான ஒரு கவிதை தொகுப்பாக அதுதான் என்னை இங்கு நகர்த்துச்சு, அதுதான் என்னை உணர வைத்தது. இதில் இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு கவிதைகளை தான் இந்த 5 நிமிடத்துக்குள்ளே வாசித்து உங்களுக்கு சொல்ல முடியும். மற்றபடி இதில் இருக்கக்கூடிய எல்லா கவிதைகளையும் நீங்கள் வாசித்து ரசித்து அதற்குள் ஆழ்ந்து உங்களை நீங்களே கண்டுணரக்கூடிய, உங்களுடைய பழைய நிலத்தின் வாசத்தை உணரக்கூடிய ஒரு தொகுப்பாக இந்த தொகுப்பு இருக்கும். இரண்டு கவிதைகளை வாசிக்கிறேன். ஏன் புன்னகை இலக்கிய விருது கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். முதலில் ஒரு கவிதை. அறுவடை வயலில் நீண்ட வரப்பொன்றின் வலையில் மெத்தென்று சேகரமாயிருந்த கூட்டில் கண்விழிக்கா எலிக்குஞ்சுகளுக்கென்று ஒரு கைப்பிடி அரிசி நெல்லை, ஒரு கைப்பிடி அரி நெல்லை உதிர்த்துவிட்டு வந்தவளின் பொருட்டு நிறைந்திருக்கின்றன அவளின் தானிய குதிர்கள். எல்லா உயிர்களுக்கும் இறங்குபவன் தான் விவசாயி. எல்லா உயிர்களுக்கும் சேர்த்து அறுவடை செய்பவன் தான் விவசாயி. எல்லா உயிர்களுக்கும் சேர்த்தே சமைப்பவன் தான் விவசாயி என்ற அந்த ஒரு அழகான கருத்தை இந்த கவிதை சொல்லுது. இன்னொரு கவிதையும் வாசிச்சிடுறேன். 78 ஆண்டு கால தாத்தாவுடனான இணை வாழ்வில் அம்மஞ்சி ஒரு நாளும் அவர் முன் அமர்ந்ததில்லை. நெஞ்சு நிமிர்த்தி அதிகார தோரணை மிடுக்க சூரல் நாற்காலியிலிருந்து உதிர்க்கும் அத்தனை சொல்லுக்கும் பதிலாவாள் அம்மஞ்சி. வாழ்நாள் முழுமைக்கும் அவள் நின்ற நிலையில் நெடுமரமே வளர்ந்திருக்கும். வீட்டுக்கும் வாசலுக்குமான அவள் நடையை அளந்திருந்தால் ஆகாயம் அடைந்திருக்கும். இப்போது அம்மஞ்சி காளி, மாரி, சாமுண்டீஸ்வரி என நிமிர்ந்த சரீரம் சாத்தி நீண்ட தன் கால்களை தொங்கவிட்டபடி ஊர் சூழ அந்த சூரல் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறாள். வேடிக்கை பார்த்தபடி நின்று கொண்டிருக்கிற தாத்தாவிற்குத்தான் இப்போது கால்கள் வலிக்கத் தொடங்கி இருக்கின்றன அப்படின்னு எழுதியிருக்கார். எப்பவுமே தாத்தா முன்னால உட்காராத பாட்டி ஒரே ஒரு முறை உட்கார்றா. அப்போ தாத்தா யாரா இருக்கிறாங்கன்னா அந்த பாட்டியை பார்த்து வணங்குறவங்களா இருக்காங்க. இது நமக்குள்ள கிளர்த்துகிற சித்திரங்கள், இது நமக்குள்ள எழுப்புகிற கேள்விகள், நம்மை எந்த சிந்தனைக்குள்ள இது கொண்டு போய் சென்று செலுத்துகிறது அப்படின்னா ஒவ்வொரு வாசகனுக்கும் ஒரு சிந்தனையா இருக்கும். அது ஒட்டுமொத்தமாக என்ன பெண்ணுக்கான சிந்தனையா இருக்கும். நண்பர்களே, இந்த ரெண்டு கவிதைகள் இருக்கு இல்லையா, இதன் வழியாகவே இந்த கவிதை தொகுப்புக்குள்ள போயிட முடியும். ஒன்று நிலம், அந்த நிலத்தினுடைய மக்கள், அந்த மக்களுடைய மொழி. இன்னொன்று வாழ்க்கை, விவசாயம், மற்ற எல்லா தொழில்களுடைய வாழ்க்கை. இப்படி இந்த தொகுப்பு முழுக்க எல்லா கவிதைக்குள்ளேயும் நாம் ஒரு வரியாவது மனசுக்குள்ள தொடர்ந்து பின்பற்ற வேண்டிய வரியாக இருக்கிறது, நாம் வியந்து ரசிக்க வேண்டிய வரியாக இருக்கிறது. நண்பர் இலக்கியன் அவர்களுக்கு புன்னகை இலக்கிய விருது முதல் படிதான். தொடர்ந்து இந்த தொகுப்பை அவரை நிறைய இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
பூபாலன் அவர்களுக்கு நன்றி.